May I come in sir?
Priya உள்ளவா?
Ah sir.
டேய் மித்ரன், யாருடா இது? டேய் யாருன்னு கேக்குற? ஓ, நீ மித்ரன் ஒய்ஃப பார்த்தது இல்லல்ல, இதுதான் பிரியா. ஓ அப்படியா? ஆ வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சிஸ்டரா?
ஆமா ஆமா, எங்க வீணா போன கேங்ல கடைசிக்கு முந்தின ஆள் இவன் தான்.
அப்படியா, நல்லா இருக்கீங்களா நீங்க?
நல்லா இருக்கேன் சிஸ்டர். பிரியா, என்ன விஷயம்? ஆளுங்க யாருமே இல்லாதப்பவே என் ரூமுக்கு வர்றதுக்கு அவ்வளவு யோசிப்ப. இப்போ ஆளுங்க இருக்கும்போது வந்திருக்கனா ஏதாவது இம்பார்ட்டன்டான விஷயமா? பரவாயில்லடா மச்சான், பொண்டாட்டிய பத்தி செமையா தெரிஞ்சு வச்சிருக்க. நான் மட்டும் தான் கூமுட்ட போலயே. வேணா மச்சான், நாங்க வேணா வெளியே வெயிட் பண்ணட்டுமா? நீ பேசிட்டு கூப்பிடு. ஏன் இரும, அந்த அளவுக்குலாம் இங்க சீன் இல்லனே. ஆமா ஆமா, அந்த அளவுக்குலாம் சீன் இங்க இல்ல. ஆனா என்ன, கடவுளா பார்த்து அப்பப்ப பிசிக்கல் டச் சீனை நடத்திடுறாரு. டே வினோத்தே. ஆ வாய மூடிட்டே சார். ஆ பிரியா, நீ சொல்லு, என்ன விஷயமா வந்த?
சார் நான் வந்தேன், ஆனா இப்போ கேட்கலாமா இல்லையான்னு தெரியலையே.
சிஸ்டர், அதுக்கு தான் நான் கூட சொன்னேன், நாங்க வெளியே போறோம் நீ பேசுடான்னு. இப்ப கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாங்க வெளியே போறோம், நீங்க பேசிட்டு கூப்பிடுங்க.
ஐயோ அண்ணா, வெளியெல்லாம் போக வேண்டாம். நான் சார் கிட்ட பேச வரல, உங்ககிட்ட தான் பேச வந்தேன்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? என்கிட்ட பேச வந்தீங்களா? பிரியா, உனக்கு சித்துவ முன்னாடியே தெரியுமா?
ஆ அவங்கள தெரியும் சார்.
தெரியுமா? நீங்க தெரியும் சொல்றீங்க, ஆனா சிஸ்டர் நான் உங்களை பார்த்தது இல்லையே.
இல்லைண்ணா, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நான் தான் உங்களை பார்த்துருக்கேன்.
நான் பார்க்கல, நீங்க பாத்திருக்கீங்கன்னா புரியல சிஸ்டர். எங்க எப்ப பாத்தீங்க?
அது வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுல்ல?
ஆமா சிஸ்டர், ஆனா அது எப்படி உங்களுக்கு? அப்போ தான் பாத்தீங்களா?
ஆமாண்ணா, அந்த ஆக்சிடெண்ட்டில் தான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது நான் தான்.
அப்போ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த பொண்ணு பிரியாவா? டேய், எனக்கே ஒன்னும் புரியலடா. சிஸ்டர், அப்போ நீங்க தான் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தீங்களா? பிரியா, அப்போ நீயா அட்மிட் பண்ண?
ஆ ஆமாம் சார், நான் தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணேன்.
நீ தான் அட்மிட் பண்ணியா? நாங்க ஆனா உன்னை ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கோமே.
தேடிட்டு இருந்தீங்களா? என்னையா? எதுக்கு சார்?
அது ஒரு விஷயமா தேடணும். அவனை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தது நீயா இருந்தா அப்போ என்னையும் பாத்திருக்கணுமே பிரியா நீ. அப்போ முன்னாடி என்ன பாத்திருக்கியா?
உங்களையா? உங்களை நான் ஏன் சார் பார்க்கணும்? உங்களை நாங்கள் பார்த்தது இல்லையே.
அப்போ அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போது என்ன கூட பாக்கலையா?
இல்லை சார், நான் அங்கே உங்களை பார்க்கல. இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சா, அதனால இவங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். ஆனால் கூடவே ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்கள நான் பார்க்கல. பார்க்கறதுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்கள பார்த்துடலான்னு கொஞ்ச நேரம் ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணேன். அப்படி இருந்தும் அவங்கள பார்க்க முடியலை. அதனால தான் இவங்கக்கிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். இவங்கள பார்த்தேன்னா இவங்க நல்லா இருந்தாங்க, அதான் இன்னொருத்தவங்க எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
இன்னொருத்தன் தானே சிஸ்டர்? ஆ, அவன் சூப்பரா இருக்கான் சிஸ்டர்.
ஆ அப்படியா? இங்கே உங்களை பார்த்தேனா, சரி கூட அட்மிட் ஆனவங்களும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டு போலான்னு தான் வந்தேன். ஏன்னா அன்னைக்கு பார்க்க முடியல. அப்போ அவங்க நல்லா இருக்காங்க தானே?
ஆ, நல்லா இருக்கான், நல்லா இருக்கான் சிஸ்டர். அவன் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் லவ் பண்ணி இப்போ செட்டில் ஆயிட்டான்னு தான் நினைக்கிறேன்.
ஓ அப்படியாண்ணா. குழந்தெல்லாம் இருக்கா?
பிரியா மேடம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, எப்படியும் அடுத்த 10 மாசத்துல வந்துரும்.
ஆ வினோத்தண்ணா, உங்களுக்கும் தெரியுமா?
அட ஊருக்கே தெரியும் பிரியா மேடம்.
அப்போ நீங்களும் அவங்கள பார்த்துருக்கீங்களா?
பிரியா, நாங்க மட்டும் இல்ல, நீ கூட தான் உங்களை பாத்திருக்க.
நான் பார்த்துருக்கேனா? நான் தான் உங்க ஃபேஸை பார்க்கவே இல்லையேண்ணா.
ஆமா பிரியா, நீ அப்ப பாக்கல, ஆனா இப்ப பாத்துடலாம். ஏன்னா ஸ்கிரீன் விலகிதான் இருக்கு. இதோ இதான் அந்த மூஞ்சி.
மித்ரன் சாரா?
அவனேதான். டேய் மச்சான், போதும் போதும், நாங்களும் இங்கதான் இருக்கோம். டேய் சும்மாடா, இவன் ஒருத்தன். பிரியா, அப்போ நீ தான் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு சேர்த்தியா?
ஆமா சார். ஆனா நான் உங்க ஃபேஸை பார்க்கல. அப்போ நீங்க தானா?
ஆமா பிரியா, நான் தான். நாங்களும் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கோம். எங்களை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தது ஒரு பொண்ணுன்னு சொன்னாங்க. நாங்களும் அந்த பொண்ணு யாருன்னு தேடிட்டு இருந்தோம். டீடைல்ஸும் கரெக்டா கிடைக்கலையா, அதனால அதை விசாரிக்க முடியாமையே போயிருச்சு. ஆனா அது நீ தான் அப்படிங்கறத கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு பிரியா. சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் சரிதான். இப்பவாச்சும் அந்த மழுங்கி போன மரமட்டைக்கு ஏறுதா? பூர்வ ஜென்ம பந்தம் தொடர்ந்துகிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். பிரியா தான் உன் உயிரே காப்பாத்திருக்கா. இப்போ நீ உருப்படியா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே பிரியா தான். அதனால அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். அப்பப்ப எதையாவது தூக்கி கையில வச்சுக்கிட்டு இருக்காம. டேய் ஆகாஷ். இல்லடா, சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னாவாவது உனக்கு புரியுதான்னு பாக்குறேன். நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்தாலே போதும், சரியா? சரி பிரியா, நீ போ, அப்புறமா பேசிக்கலாம்.
ஆ சரி சார்.
டேய் மித்ரன், அப்புறம் ஒரு விஷயம். என்னடா? இந்த விஷயத்த எங்க அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க. ஹாஸ்பிட்டல்ல நம்ம அட்மிட் ஆயிருந்தோம்ல, அப்போ நம்ம திங்ஸ் எல்லாம் அம்மா கிட்ட கொடுத்தாங்களாம். ம், அதுக்கு என்னடா? இல்ல, அந்த திங்ஸ் கூடவே ஒரு பொண்ணோட பர்ஸும் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பொண்ணோட பர்ஸ்னா? மேபி பிரியா தான் நம்ம கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கானா, அது பிரியாவோட பர்ஸா கூட இருக்கலாம். நம்ம திங்ஸை கொடுக்கும்போது அந்த பர்ஸை மிஸ் பண்ணிருக்கலாம்ல. ஆமா என்ன? ஆமாடா, ரீசெண்டா தான் அந்த விஷயத்த சொன்னாங்க. அந்த திங்ஸ் இருக்கிறத வீட்டுல வந்து தான் நாங்க பார்த்தோம். ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்த்திருந்தா அங்கேயே யார்கிட்டயாவது கொடுத்துட்டு வந்திருப்போம்னு சொன்னாங்க. சரி, நானும் அந்த பர்ஸை ஓபன் பண்ணி பார்த்தேன். அதுல ஒரு பொண்ணோட போட்டோ இருந்துச்சு. ஒருவேளை பிரியாவோட போட்டோவா இருக்கலாம். நான் அதை அப்புறமா எடுத்துக்கொண்டு தரேன் என்ன? சரிடா.
ஆனா இதெல்லாம் பண்ணது பிரியாவான்னு நம்பவே முடியலடா. டேய், நம்ப முடியாத சில விஷயத்தை தான் கடவுள் நமக்கு செய்வாரு. அதுல ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா நீ நல்லா யோசிச்சு பாரு, உன் வாழ்க்கையே இல்ல அப்படிங்கிற போன இடத்துல நம்மள காப்பாத்துனது பிரியா தான். பிரியா மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா இந்நேரம் நம்ம வாழ்க்கை எப்படி போயிருக்கோனே தெரியாதுடா. அப்படி இருக்க பட்சத்துல நம்மள காப்பாத்துனது பிரியா தான் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் நமக்கு தெரியாம இருந்திருக்கு பத்தியா? ஒரு பக்கம் நான் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணியிருந்திருப்பேன், இன்னொரு பக்கம் நீ கண்டுபிடிக்க ட்ரை பண்ணியிருந்திருப்ப, இன்னொரு பக்கம் ஆகாஷ். அப்படி இருந்தோம் நமக்கு தெரியாம இருந்திருக்கு பத்தியா? ஆனா விதி என்ன கணக்கு போட்டு வச்சிருக்கு பத்தியா? ஒரு இடத்துல முடிஞ்ச வாழ்க்கைய அந்த இடத்துல இருந்தே ஆரம்பிச்சு பிரியாவும் உன்கிட்ட வந்து சேர்த்து வச்சிருக்கு. நீ வேற ஏன்டா, அவன் அந்த விதியெல்லாம் நம்ப மாட்டான். இன்னும் அந்த பாசிமணி வச்சுட்டு தான் சாவுறான். பாசிமணி வச்சுக்கிட்டு சாவுறானா? ஆமாண்டா, அதான் வாழ்க்கைய ஒருத்தி நாசம் பண்ணிட்டு போனால அவ கொடுத்த பாசிமணியை வச்சுட்டு தான் திரியிறான். டேய் மித்ரன், ஏன்டா ஏன்டானா அவன் தான் ஏதோ சொல்றானே. டேய், அவன் தான் நான் சொல்ற விஷயத்த புரியாம பேசுறான், நீயுமா அவன் சொல்றதை கேக்குற? ஒரு பொருளை தேடும் போது அந்த பொருள் கையில மாட்டுச்சு, அதை எடுத்து வச்சு பாத்துட்டு இருந்தேன். அதுக்கு போய் இவன் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான், நான் என்னடா பண்றது? டேய், நீ ஏதாவது தேட போய் கிடைச்சதுன்னு சொல்றதெல்லாம் ஓகே தான். ஆனா உண்மையிலே வேற ஏதாவது பொருளை தேடினியா, இல்லைன்னா அந்த பொருளை தான் தேடினியா? டேய் இல்லடா, உண்மையாலுமே நான் வேற பொருளை தான் தேட போனேன். அப்பந்தான் அந்த பொருள் கையில கிடைச்சிச்சு. மத்தபடி நான் ஒன்னும் அதை தேடுறதுக்காக போகல. உண்மையில சொல்ல போனா என் மைண்ட்ல அந்த விஷயம் கிடையவே கிடையாது. லைஃப் சேஞ்ச் ஆயிருச்சுன்னு நானே நம்ப ஆரம்பிச்சிட்டேன்டா. லைஃப் சேஞ்ச் ஆயிருச்சு நம்ப ஆரம்பிச்சிட்டேன்னா எனக்கு புரியல மித்ரன். டேய், எங்களுக்கும் தான் புரியல. கேட்டு ஒரு விளக்கத்தை தெளிய வச்சுட்டு போயிரு இன்னைக்கு. டேய், இப்ப இருக்கதா என் லைஃப்னு புரிய ஆரம்பிச்சிருச்சு, போதுமா? டேய் மித்ரன், புரியலடா. இப்ப இருக்கிறதா என் லைஃப்னா? அதான்டா, கடவுள் எனக்கு இப்ப கொடுத்திருக்க வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கைன்னு புரிய ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்றேன். டேய், என்ன எங்களுக்கு தெளிவான பதில் வேணும். இதுக்கு மேலையும் மூடி மறைச்சு ஒரு வெங்காய பதிலும் சொல்ல தேவையில்லை. இப்ப இருக்க வாழ்க்கை அப்ப இருந்த வாழ்க்கைலாம் எங்களுக்கு தேவையில்லை. நீ என்ன சொல்ல வரியோ அதை தெளிவா எங்க கிட்ட சொல்லு. பிரியா தாண்டா என் லைஃப், அதை யாராலையும் மாத்த முடியாது, போதுமா? டேய், என்ன போதுமா? பிரியா தான் என் வாழ்க்கை, பிரியா தான் என் வாழ்க்கைன்னா வாழ்க்கையை வாழணும்ல. அதை விட்டுட்டு பிரியா தான் என் வாழ்க்கைன்னு மட்டும் சொல்லிட்டு இருப்பியா? எது இவன மாதிரியா? மறந்து போனாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்லன்னு கிஸ் பண்ணானே அந்த மாதிரி என்ன ஏதாவது பண்ண சொல்றியோ? டேய், கடைசியில என்ன இழுத்து சந்தியில விட்டுட்டீங்க பாத்தீங்களா? பின்னடா, பொண்டாட்டி உன் மேல கோவமா இருக்கா, நீ பழசெல்லாம் மறந்துட்ட. அப்படி இருக்கும்போது நீ போய் முத்தம் கொடுத்துட்டு வந்திருக்க பத்தியா? ஒன்னெல்லாம் பார்த்து போய் தான் இவன் என்ன கேள்வி கேட்கறான். அப்போ மித்ரன் சார், முத்தம் கொடுக்கறது தப்பு, பிசிக்கல் டச் நடத்துறது தப்பு இல்ல, அப்படிதானே சார்? டேய், உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்டா. ஐயோ சாமி, இவங்க பொண்டாட்டி சண்டையில நம்மள போட்டு சாவடிச்சிருவாங்க போல இருக்கு. யாரு பொண்டாட்டியை பத்தி பேசினாலும் இங்க கலவரம் தான் வெடிக்கும் போலயே. சரி, நம்ம வெளியே போய் சிப்ஸ் யாராவது பார்த்துட்டு வருவோம். டேய் வினோத், எங்கடா போற? சாவ போறேன், வரீங்களா? டேய், நான் வரலடா, நீ செத்தா செய்தி சொல்ல சொல்லுன்னா உன் ஆளை விட்டு. அப்ப கூட சாவுன்னு தான் சொல்லுவானோ போல, எவனும் வாழ சொல்ல மாட்டானோ போல.
டேய், ஏதோ வாடா போடான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்படிதான் கூட்டேன்டா, போங்க. டேய் என்னடா கொஞ்ச நேரத்துல மான மரியாதையே வாங்கிட்டீங்க. பின்ன இப்படி எல்லாம் நீ பண்ண போய் தானே இந்த நாய் வந்து என்ன கேள்வி கேக்குது. சொல்லுடா, மறந்து போன பொண்டாட்டிக்கு எவன்டா முத்தம் கொடுப்பான்? சரிடா, மறந்து போன பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்தது என் தப்பு. ஆனா உனக்கு தான் எல்லா கர்மமும் ஞாபகம் இருக்குல்ல, அவளுக்கு போய் முத்தம் கொடுக்கறதுல தப்பு இல்லையே. டேய் சித்து வேணாண்டா, இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசினா என்னையும் நைட்டு சம்பவம் பண்ண வச்சிருவீங்க. என் பொண்டாட்டிலாம் என்ன பாக்குற பார்வையிலேயே எரிச்சிருவா போல இருக்கு. இதுல உங்க பேச்ச கேட்டு நான் போனேன்னா என்ன தூக்கி விட்டு மிதிக்கிறதுக்கா? மித்ரன்னா ஒரு மரியாதை இருக்கு, அதை நீங்க வீணாக்க வச்சிடாதீங்கடா. எனக்கு எப்ப பண்ணணும்னு தெரியும், அப்ப நான் பண்ணிக்கிறேன்டா. ஆமா ஆமா, ஒரு வழியா 60ஆம் கல்யாணம் பண்ண பண்ணிடலான்னு. இது விளங்காது. டேய் சித்து, நீ வந்த வேலை முடிஞ்சிருச்சுல? டைரியை கண்டுபிடிச்சு உன் பழசெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டேல. ஆமா. அப்போ கிளம்பு. என்ன இங்க இருந்து கிளப்புறதுலயே இரு. ஆக மொத்தத்துல பிரியா உன் வாழ்க்கை அப்படிதானடா? ஆமாடா, என் வாழ்க்கை தான், அதான் தெரிஞ்சுக்கிட்டல, கிளம்பு. சரிடா கிளம்புறேன். டேய் என்ன நீ என்னங்க நிக்க? உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். நீ ஒண்ணு கேட்டா பரவாயில்லையே, 9ல கேக்குறா. எத்தனை கேட்டா என்ன, பதில் சொல்றது உன்னோட கடமைடா. எல்லாம் என் நேரம், என்னன்னு கேட்டு தொலை. எனக்கு நீ சத்தியம் பண்ணு, பிரியா தான் உன் வாழ்க்கை, பிரியா மட்டும்தான் உன் வாழ்க்கை. அந்த பாசிமணி ஊசிமணி எல்லாம் தேடி ஓட மாட்டேன்னு. டேய் ஓட மாட்டேன்டா, போதுமா போடா. அப்ப ஓகே போற மச்சான். ஒருவேளை இவனை சொல்ற மாதிரி பண்ணி பார்த்தாலும் தப்பு இல்லையோ? மித்ரன் வேணாண்டா, இன்னும் பேச்செல்லாம் கேட்டு காமெடி ஆயிராத. உனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அந்த வழியிலே போ. இவனை பேச்ச கேட்டு நாசமா போயிடாத. டேய் மித்ரன், அந்த மானங்கிட்ட மைண்ட் வாய்ஸ கேட்காது. கடைசி வரைக்கும் பிரியாவை தொட்டு கூட பார்க்க மாட்டேன். அதனால முதல்ல அந்த மானங்கிட்ட மைண்ட் வாய்ஸ போய் சாவ சொல்லு. டேய் நீ என்ன போகலையாடா? நான் போனதுக்கு அப்புறம் ஏதாவது பேசுறியான்னு பார்த்தேன். ஆனா நீ கேவலமா தான் பேசுவ போல. டேய் ஆகாஷ், மரியாதையே போயிரு. நான் போறேன் போறேன், நீங்க தான் எங்கேயும் போக மாட்டிய போல. நிக்கிற இடத்துல சேர போட்டு உட்காருங்க.
என்ன பிரியா, பெரிய முதலாளி ரூமுக்கு போயிட்டு வர போல? ஆமா, தெரிஞ்சவங்க போனாங்க, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கலாமேன்னு நானும் போனேன். தெரிஞ்சவங்க போனாங்களா இல்ல தெரிஞ்சுக்கலான்னு போனியா? ஏடி எதுக்கோ போனேன்டி, உடாண்டி. அதை தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற? தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண போறது இல்லதான். சரி விடு, அந்த கதையை கேட்டு நான் என்ன பண்ண போறேன்?
என்ன மித்ரன் அண்ணே ரூம்ல ஒரே கூட்டமா இருக்கு? என்ன இன்னைக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டம் போடுறானுங்க? யாரு புதுசா ஆபீஸ்க்கு வந்தா யாருன்னு தெரியலையே. ஜீவா சார், நான் ஒழுங்க சார். வினோத், யார் ஆபீஸ்க்கு வந்தா ஒரே மீட்டிங்கா போட்டுட்டு இருக்கீங்க? அதுவா சார், சித்து சார் வந்தாரு, அதனால பேசிட்டு இருந்தோம். ஓ, சித்தார்த்தனா வந்திருந்தாரா? ஆமா சார்.
ஏடி ஏன் இப்ப இப்படி பார்த்துட்டு இருக்க? ஏன் பார்த்தா என்ன தப்பு? ஆனா நீலாம் இருக்க பத்தியா?
சீ, இவ சிரிக்கிறத பார்த்தாதான் என்ன இரிட்டேட் ஆகுதுமா.
இடி பிரியா என்கிட்ட பாக்குறான்டி. நீ சும்மா இருந்தாலே வச்சு செய்வான்டி. இப்ப வர சிரிச்சிட்டு இருந்த, அதை வேற பார்த்துட்டான் என்ன செய்ய போறான்னு தெரியலையே. ஏட்டி அதுக்கு எதுக்கு பயப்படுற? பயப்படுறனா? ஏ பக்கி, அவனுக்கு நீ சிரிச்சாலே பிடிக்காது. இப்ப சிரிக்கிறத பார்த்துட்டான் என்ன பண்ண போறான்னு நானே பயந்துட்டு இருக்கேன். நீ அப்படி கூலிங்கா இருக்க. அவன் என்ன பண்றது? இன்னைக்கு நம்ம அவனை வச்சு செய்வோம். அவனை வச்சு செய்ய போறியா? ஏ பிரியா, அவ்வளவு தைரியமாகிட்டியா? ஆ ஆமா, நான் இப்போ வெறும் பிரியா கிடையாது தெரியும்ல?
வெறும் பிரியா கிடையாதா? ஏன் இன்சில ஏதாவது மாத்திட்டாங்களா?
ஆமா, இன்சில் தான் மாத்திட்டாங்க.
இன்சில மாத்திட்டாங்களா?
ஆமா, இப்ப வெறும் பிரியா இல்லல்ல, பிரியா மித்ரன்ல. பாரா. ஆமா, நேத்திக்கு தான் என் புருஷன். என்ன என்ன எங்க காதுல உள்ளல என் புருஷன் விழுந்துருச்சு விழுந்துருச்சு, நல்லா விழுந்துருச்சு.
டேய் வினோத். ஆ சார், மித்ரன் ஃபார்முக்கு வரானோ இல்லையோ, பிரியா ஃபார்முக்கு வந்துருவா போலயே. சார், இப்பவும் நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். சம்பவம் சம்பவம்னு ஒண்ணு நடக்கும்போது சம்பந்தப்பட்ட யாராவது ஒருத்தருக்கு விவரம் தெரிஞ்சா போதும். டேய், இப்ப கொஞ்சம் முன்னாடி தானே அவன்கிட்ட சொல்லி செருப்படி வாங்கினேன். மறுபடியும் என்கிட்ட சொல்லி செருப்படி வாங்காத. ஏன்னா அவனாச்சும் அடிக்காம போயிட்டான், நான் அடிச்சிருவேன்டா. சரி சரி விடுங்க சார், நீங்க உங்க ஒட்டு கேட்கிற வேலையை தொடங்குங்க. ஏன்னா ஆபீஸ்ல நமக்கு அதுதானே வேலை. சரி கேப்போம். ஆனா பிரியா இப்ப என்னடா பண்ண போறா? எப்பவுமே வந்து ஜீவா தானே பேசுவான். ஆமா சார், என்னைக்கு ஜீவா சார் தான் வந்து பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு தான் பிரியா மேடம் பேசுறேன்னு சொல்றாங்களே, என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்போம். சரி கேப்போம்.
ஏய் ஸ்வேதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்பெல்லாம் காதுல தேன் வந்து பாயுதுடி. தேனே வந்து பாயுதா? ஏடி, எந்த தேனு எங்க வந்து பாயுது? அதா ஒரு சில பேரு நம்மள முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்க வந்து நம்மள உறவு முறை சொல்லி கூப்பிடும்போது காதுல தேன் வந்து பாயாதா? உதாரணமா இப்படி இருந்தவங்க இப்படி மாறிட்டாங்களேன்னு உள்ளுக்குள்ள தோணும்ல, அதான் தோணும் தான். ஆனா நீ யார சொல்றேன்னு தெரியலையே. யார சொல்றேன்னு தெரியலையா? இடி, அதான் என் கொழுந்தனாரு.
என்ன நாரு?
சொப்பன சுந்தரி, அது நாறு கிடையாது, கொழுந்தனாரு கொழுந்தனாரு.
ஓ, கொழுந்தனாரா? சரி சரி இருக்கட்டும். அம்மா, அது யாரு?
அது யாருன்னு உனக்கு தெரியாதா? நம்ம ஜீவா இருக்காருல்ல, அவர்தான்.
என்ன தைரியம் இவளுக்கு, பிரியா சொல்றா சாருன்னு சொல்லாம. அட அட அட, பிரியா போட்டு தாக்குறாடா. ஆமா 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 சார்.
நேத்து ஒரு விஷயம் நடந்துச்சு ஸ்வேதா. அது என்னன்னா, நான் பாட்டுக்கு உட்கார்ந்துருந்தேனா, என் கொழுந்தனா இருக்காருல்ல ஜீவா, ஜீவா அவர் வந்து என்கிட்ட பேசலான்னு வந்தாரு. அப்போ திடுதுப்புன்னு என் புருஷன் எங்கேயோ இருந்து வந்து ஜீவா கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு? இங்க பாருடா தம்பி, இனிமேல் பிரியாவை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அண்ணின் தான் சொல்லி கூப்பிடணும்னு சொன்னாரு தெரியுமா? ஆமா ஆமா, பெரிய முதலாளி சொல்லும் போது நானும் தான் பார்த்தேனே. ஆ பாத்தியா, அந்த காட்சி எவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ஒரு தடவை என் குழந்தைனார் அண்ணின்னு கூப்பிட்டதுக்கு என் காதுல தேன் வந்து பாஞ்சிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் அதே பாசத்தோட அண்ணின்னு பேசினார் வச்சுக்கயேன், எப்படி இருக்கும்? எப்படி எப்படியோ இருக்கும். ஆனா இப்ப எப்படி இருக்குன்னு தெரியலையே.
ஏய்
சொல்லுங்க கொழுந்தனாரே.
இங்க பாரு, கொழுந்தனாரு கிழுந்தனாருன்னு கூப்பிட்ட அவ்வளவுதான் பாத்துக்க.
கொழுந்தனாருன்னு கூப்பிடாம கொழுந்தியான கூப்பிட முடியும்? நீங்க பையன் தானே?
ஏய், நான் பையனோ பொண்ணோ, முதல்ல அப்படி கூப்பிடுறத ஸ்டாப் பண்ணு.
எதை கொழுந்தனாரே ஸ்டாப் பண்ணணும்? சொல்றதான் சொல்றீங்க, கொஞ்சம் தெளிவா தான் சொல்லுங்களேன். தெளிவா சொன்னீங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிடலாம்.
ஏய் ஏய் ஏய், முதல்ல அந்த கொழுந்தனாருன்னு சொல்றத ஸ்டாப் பண்ணு.
ஏன் கொழுந்தனாரே அப்படிதானே உங்க அண்ணன் கூப்பிட சொன்னாரு?
ஏய், எங்க அண்ணன் என்னதான் கூப்பிட சொன்னான்? உன்னையா கூப்பிட சொன்னான்?
என்ன கொழுந்தனாரே சொல்றீங்க? உங்க அண்ணன் உங்களை கூப்பிட சொன்னா என்ன, என்ன கூப்பிட சொன்னானே? முறைன்னு ஒண்ணு கத்து கொடுத்தது உங்க அண்ணன் தானே. என் புருஷன் என்ன அப்படிதான் கூப்பிட சொன்னாரு. என் புருஷன் பேச்ச நான் மீற மாட்டேன் கொழுந்தனாரே.
ஐயோ ஐயோ ஐயோ, புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டின்னு கூப்பிடுறது கடுப்பா இருக்கு. கடுப்பா இருக்கா? யாக்கா சார், மித்ரன் சார் அவங்க பொண்டாட்டி அவங்க பொண்டாட்டின்னு சொல்றாங்க, பிரியா மேடம் அவங்க புருஷனா அவங்க புருஷன் சொல்றாங்க. அப்படி கூப்பிடுறதுல இவனுக்கு எதுக்கு மண்டை வலிக்குது? டேய், இந்த மாதிரி கேரக்டருக்குலாம் மண்டை வலிக்கும் தான்டா. சார், அப்போ மித்ரன் சார் யோசிக்கிற மாதிரி உண்மையிலே இவன் தான் வில்லனோ? டேய், உண்மையிலே இவன் வில்லனா இருக்க போய் தான் அவன் டவுட்லயே இருக்கான். அவன் சொன்னது எனக்கே இன்னைக்கு தான் சிங்க் ஆகுது, இவன் தான் வில்லனு. சார், அப்போ நம்ம வந்து ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆயிடுச்சா? இப்போ நம்ம ஆபீஸ் விட்டு வெளியே போயிடணுமா? அவனுக்கு என்ன கவலை, உனக்கு என்ன கவலை பத்தியா? சார் இல்ல சார், இப்பதான் சார் என் ஆளு உள்ளே வந்திருக்கு. இப்போ என்ன வெளியே போச்சுன்னா நான் எங்க சார் போவேன்? வேணாண்டா வினோத்து, கம்முன்னு இருடா, முதல்ல அதை கேட்க விடு. சரி சரி கேப்போம்.
அப்புறம் கொழுந்தனாரே, அண்ணி எதுக்கு பார்க்க வந்தீங்க? ஏதாவது டீட்டெயில் வேணுமா?
இந்த பாரு, நான் நீயும் பார்க்க வரல, யாரையும் பார்க்க வரல.
ஜீவா சார், ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்க பிரியாவ அண்ணின்னு கூப்பிட்டு அதை எங்க காதால கேட்கணும்னு ஆசையா இருக்கு.
இதோ பாரு குதிரவாளு, ஆபீஸுக்கு வந்தமா 10 பாக்கெட் சிப்ஸ உள்ள தள்ளுனமா கீபோர்ட தட்டுனமா போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம அண்ணின்னு கூப்பிடு அதுன்னு கூப்பிடுன்னு வந்தேன்னு வச்சுக்கையா, அப்புறமா உன் வேலை காலி ஆயிரும் பாத்துக்க.
சார் சார் கூல் கூல், இது உங்க குடும்ப பிரச்சனை, இதுல நான் தலையிட தேவையில்லதான். சரி சரி, சிப்ஸ் வெயிட்டிங் சார், நான் போயிட்டு வரேன்.
சார் என்ன சார் உங்க ஆளு இப்படி ஒரு பயந்தாங்குழியா இருக்கு? ஏண்டா வேலையை விட்டு தூக்கிடுவான், பயப்படாம என்ன பண்ண சொல்ற? பிரியா பேசுனா ஏதோ லாஜிக் இருக்கு, இவ பேசி என்னடா பண்ண போறா? இவ கிட்ட தனியா மாட்டினா என்ன பண்ணுவான்னு நமக்கே தெரியும். இவ ஜீவா கிட்ட அடங்கி போறானா அந்த மாதிரி இடத்துல அவ இருக்கா. இப்படிப்பட்டவளை பார்த்தாடா உனக்கு பயந்தாங்குழி மாதிரி தெரியுது. அட ஆமா சார், நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். எனக்கு ஒரு ஆசை அக்கா சார், ஜீவா சாரை கூட்டிட்டு போய் ஒரு 4 நாள் அந்த ஊர்ல வைக்கணும் சார். அந்த ஊர்ல வச்சு ஜீவா சார உங்க ஆளோ எங்க ஆளோ வச்சு செய்யறத கண்கொள்ளா பாக்கணும் சார். சரிடா கவலையை விடு, அடுத்த வாட்டி ஊருக்கு போகும்போது இவனையும் பேக் பண்ணிருவோம் சார். அடுத்த வாட்டி ஊருக்கு போறதெல்லாம் கரெக்ட் தான். அது உங்க கல்யாணமா என் கல்யாணமா? அது உன் கல்யாணமும் இல்ல என் கல்யாணமும் இல்ல. அப்புறம் சார் அந்த ஊர்ல நம்ம ரெண்டு பேருக்கும் யாரு பாட கட்டுறான்னு தெரியல, அதுல போய் யாரு முதல்ல படுக்கிறான்னு யோசிக்கணும். அதுவும் அது அந்த ஊர்ல கட்டுற பாடையா நம்ம ஊர்ல கட்டுற பாடையான்னு தெரியாது, இல்ல இவள்களா கட்டுற பாடையானு தெரியாது. அதனால அந்த ஊருக்கு போவண்டா வினோத்து, ஆனா என்ன கண்டிஷன்ல போவோன்னு தான் தெரியல. அட பாவி சாரே, நான் சடங்க பத்தி பேசினா இவ சங்கோதரத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
சொல்லுங்க குழந்தனாரே, வேற ஏதாவது டீடைல் வேணுமா?
ஒரு டீட்டெயிலும் வேணாம், நான் போய் தொலைறேன்.
சரி போயிட்டு வாங்க குழந்தனாரே.
ஐயோ அம்மா,
ஐயோ ஐயோ பார்த்து போங்க குழந்தனாரே, அண்ணி மனசு வலிக்குது.
ஏய்
என்ன குழந்தனாரே, தைலம் ஏதாவது வேணுமா?
விஷம் வேணும், வாங்கிட்டு கேபினுக்கு வரியா?
ஐயோ குழந்தனாரே, விஷம் மெடிக்கல்ல கேட்டா தரமாட்டாங்களே, என்ன சொல்லி கேக்குறது? எப்படி கேக்குறதுன்னு சொன்னீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வருவேன்.
விட்டா வாங்கிட்டு வந்து வாயில ஊத்திடுவா போல. பாமா.